Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வரப்பு போட்டிருக்கிறாங்க வர சுற்றியுமுங்க. இந்த பூமி தானுங்க, மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் தாராபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலேயே இந்த பூமி இருக்குதுங்க. டபுள் ரோட்டு மேலே இருக்குதுங்க. பஸ் ரூட்டு தானுங்க. ஊர் ஒட்டியே வந்துடுதுங்க. வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. பாருங்கள், ரோடு பாருங்க. வீடுகளை பக்கத்துலையில் வீடுகளாக இருக்குதுங்க. ஊரடி பூமி 40 சென்ட்டுங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஒரு பெட்ரோல் பங்க் வேணாலும் போடுறதுக்கு சூட் ஆகுங்க. பஸ் ஸ்டாப் ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 சென்ட்டுக்கு 150 அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் கேட்டவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஊர் ஒட்டியும் வந்துடுதுங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி வீடே கட்டினாலும் வந்து ஊரடி இருக்கிறங்காட்டி சேஃப்டியான ஏரியா தானுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 6-7 கிலோமீட்ரு தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் வந்தால் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த உள்ளே வரதுமே டபுள் ரோடு தானுங்க. இந்த டபுள் ரோட்லேயே வந்து பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. இது ரோடுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 சென்ட்டு 30 லட்ச ரூபா ஃபைனல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இடத்த வந்து வேறுங்க, பிடிச்சா பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.